டேர் த பேப்பர் வாட் இஸ் இஸ் ஆக்டிவிட்டி ஃபைவ் மோட்டர் ஸ்கில்ஸ் என்ன பண்ணுறீங்க ஃபைவ் மோட்டர்ஸ் ஆக்டிவிட்டி என்னது ஃபைவ் மோட்டர் ஸ்கில்ஸ் யூ டேர் த பேப்பர் மேக் த பால் டே த பேப்பர் மேக் ஒன் பால் பால் மேக் பண்ணும் எல்லா பேப்பரையும் எடுத்து பால் மாரி மேக் பண்ணுங்கள் யார் மேக் த பால் மேக் த பால் பால் மாரி ரோல் பண்ணுங்க பால் பால் ரோல் பண்ணுங்கள் Five motor activities. Mm. Very good. Ball. Nala period ball. Ah. Make a ball. Yes, you do. Do again. Five motors. Yes. Make the ball. Five motors activities. Make the ball. எஸ் ஃபுல் நல்ல அழகா ரோல் பண்ணு மேக் த பால் வெரி குட் டேர் த பேப்பர் டேர் பண்ணி பண்ணோம் அப்படியே ரோல் பண்ண கூடாது டேர் டேர் பண்ணு டேர் த பேப்பர் எஸ் வெரி குட் சிட் அண்ட் டு சிட் ஆம் சிடாம் சிட் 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 நியர் பிளேஸ் சிட் ஆம் எவ்ரி ஒன் Wow, super, very good. Very good.